ஜி, தியானம் பண்ண தானே வந்திருக்கீங்க, அதுக்கு ஏன் இவ்வளவு ஆடம்பரம், இவ்வளவு அலப்பறை, இவ்வளவு பந்தோபஸ்து, மக்களை இப்பெல்லாம் கஷ்டப்படுத்தி இவ்வளவு செலவு பண்ணி இது பண்ணணும்னு அவசியமா?
ம் ஆமாம். அடே உனக்கு விஷயம் தெரியலடா.
ம்
நம்ம பில்டப் பண்ணுறோமோ பீலா விடுறோமோ அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த நாடே நம்மளை ஒத்து பார்க்கணும்.
சரி. ஆ
கேடித்தனம் பண்ணாலும் கேனத்தனமாக பண்ணக்கூடாதுடா, கேர்ஃபுல்லாக பண்ணணும்டா. கூறு கட்டவனே.
அது சரிங்க ஜி, இப்போ எதுக்கு இந்த தியான பார்ட்டி?
பார்ட்டியா?
ஆ
இது பக்திடா, இது பார்ட்டி இல்லடா, பக்தி.
ஜி சும்மா இருங்க, மற்றவங்களுக்கு தான் பக்தி சரிங்களா, நமக்கு அது பார்ட்டி தானே.
ம் ம் அதுவும் ஒரு விதத்தில் கரெக்டு தான்.
ஆ சரி, கடைசி வரையும் சொல்லலையே, எதுக்கு இந்த தியான ட்ராமா?
ம் என்ன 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 சொல்லலை? ட்ராமா இல்லடா, நான் ஐயா காமா இருக்க வந்திருக்கேன்.
ம் அதெல்லாம் இருக்கட்டும் ஜி, இந்த தியானத்தை வந்து யாருக்கு டெடிகேஷன் பண்ண போறீங்க?
ம் டெடிகேஷனா?
ஆ
டே மெடிடேஷன் பண்றேன்டா, என்ன போய் இதை யாருக்கு டெடிகேஷன் பண்ண போறேன்னு கேட்குற லூசு பையில.
சும்மா இருங்க ஜி, அதான் கண்டுபிடிச்சு விட்டாங்கல்ல.
ஆ என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க?
ஆமாம், வழக்கம் போல நீங்கள் இமயமலை போயிருந்தா ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து மக்களை ஏமாத்திருக்கலாம்.
ஆ ஆ சரி, என்னடா சொல்ற?
நீங்கள் தமிழ்நாட்டு பக்கம்லாம் வந்திருக்கீங்க. அடா ஆமாஜி, நீங்கள் பண்ணுறது வந்து மெடிடேஷன் இல்லையா, மீடியா அட்டென்ஷனா
ஆ ஆ சுச்சமத்தை கண்டு விட்டாங்களே. சரி அப்படியா சொல்றீங்க?
அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்.
நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆ
இந்த ரெண்டு நாளும் வந்து நாடே வந்து நம்மளை மட்டும் மத்தி தான் பேசணும், வேற எதுவுமே பேசக்கூடாது.
நீங்கள் வேற நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த ரெண்டு நாள் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்து நம்மளை பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க.
பேசுறாங்களா? ஆ ஆ
ஆமாம் ஆமாம், ஆனால் என்ன காதை கொடுத்து கேட்கத்தான் முடியலை.
என்னடா சொல்ற?
ஆமாஜி, உங்களை பேசுறது எனக்கு தூக்க மாட்டி சாகலாம் போல இருக்கு.
ஆ நீ அதுக்கெல்லாம் ஒன்றுத்துக்கு கவலை கவலைப்படாத.
ம் ம் ஜி, வெளியில சொல்லிவிடாதீங்க, நீங்கள் வெளியில் வந்தால் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கா ஆள்.
நம்ம வெளியே வரோம், எல்லாரையும் உள்ள போடுறோம். ம் ஏன் அச்சோ அப்படியா சொல்றீங்க?
ஆமாம்.
நீ ஒன்றுத்துக்கும் கவலைப்படாத.
ம்
கான்ஃபிடன்ட் கான்ஃபிடன்ட், நம்ம தான் வர போகிறோம், அடுத்து உக்காடுறோம், எல்லாரையும் தூக்கி உள்ளே போடுறோம்.
ம் ஜி, நான் கான்ஃபிடண்டாக தான் இருக்கேன், நீங்கள் எதுக்கும் உள்ளே இருங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி.
ம் ஆ ஏன்டா அப்படிங்கிற?
ஆமாம், ரிசல்ட் வந்தாலும் வரலைனாலும் நீங்கள் வெளியில் வந்துடாதீங்க, நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்தால் போதும்.
ஆ ஆ சரி சரி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்.
ம் ம்
எதுக்கும் ரிசல்ட் அன்னைக்கு ஒரு போட் எடுத்துன்னு வந்து பின்னாடி நிப்பாட்டு.
ஜி, உங்களுக்கு என்ன ஜி போட்டு தானே, சொகுசு கப்பில் கொண்டாந்து நிப்பாட்டுவேன் பின்னாடி.
ஆ ஆ சரிடா சரிடா, ஓகேடா.
ம்
சரி நீ வெளியே போ, நான் தியானம் பண்ணும்.
பாத்தீங்களா, மறுபடியும் எங்காலே பூசு தெரிய பாத்தீங்களா?
போடா. ஏ எப்பா, அந்த காலனை ரெடி பண்ணுங்கப்பா, ஜிக்கு ரொம்ப பிடிச்சது.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஐயா மோடியோடைய ஆக்டிவிட்டியை பார்த்து கேப்டன் சொன்னதுதான் பட்டு நீங்க ஞாபகத்துக்கு வருது. உங்களை பார்த்து தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே சிரிக்குது. ஏன்னா ஐயா மோடி இது நாள் வரைக்கும் பண்ணதை பார்த்து மொத்தமாகவே மூணே ரியாக்ஷன்ல முடிச்சிட்டாங்க. ஒன்று, அவர் பண்றதெல்லாம் வச்சு நக்கல் நையாண்டி பண்றது. இன்னொன்று, அவரை பண்றதை பார்க்குறப்ப பாவமாக இருக்கிறது. மூணாவது, சீ, இப்படியும் ஒரு மனுஷன் இருப்பானா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் அந்த எல்லைக்கு வரையும் அவர் கொண்டு போய் விட்டுட்டார். ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுங்கய்யா, என்னதான் தலைகீழா நின்று தண்ணி இல்லை டீ ஆத்தியே குடிச்சாலும் நீங்க நினைச்சது நடக்காது. எனக்கு ஒரே ஒரு டவுட் உண்டு, எங்கே போனாலும் ஐயா உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் திருவள்ளுவரை தூக்கி பிடிச்சி பேசுவார். அவரை மாதிரி ஒரு ஆள் வந்து உலகத்துல யாருமே இல்லைம்பாரு. திருக்குறள் மாதிரி ஒரு நூல் உலகத்துல எங்கேயுமே கிடையாதும்பாரு. போற இடத்துல ஒவ்வொரு திருக்குறளை எப்படியாவது நைட்டு பூரா உட்கார்ந்து மக்கப் பண்ணி தப்பா சொல்லுவார். இருந்தாலும் சொல்றாரு இல்லையா? அப்பேற்பட்ட திருவள்ளுவரை இவ்வளவு க்ளோஸ் டிஸ்டன்ஸ்ல இருந்து ஏன் பார்க்கல? பக்கத்திலே போகலையே. அவ்வளவு தூரம் போனவர் அங்கே ஒருவேளை திருவள்ளுவர் எதுவும் சொல்லியிருப்பாரோ, என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே, எழுத்தாணியை எடுத்து நெஞ்சிலேயே குத்தி விடு. இல்லப்பா, எதுவும் சொன்னாரா செஞ்சாரா? சத்தியமா புரியல. ஐயா மோடி தியானம் பண்ணக்கூடாதா? அவருக்கு அந்த உரிமை இல்லையா? ஏன் இல்லை? தாராளமா பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்கு, யாரு வேணாலும் போய் தியானம் பண்ணலாம். ஆனா இவர் போன அந்த டைம்னு ஒண்ணு இருக்குல்ல, இவரை மாதிரி எத்தனை பேர் இவ்வளவு பேரை கூட்டிக்கிட்டு போறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல தான் அவர் கவுந்துட்டாப்புல. இத்தனை பேரை கூட்டிட்டு போறாங்களே, கேமரா இல்லாம தியானம் பண்ண முடியாதா? கேமரா இருந்தா கேமராவை ஒருத்தன் தூக்கிட்டு போறானாலே அவன் ஏதோ நடிக்க போறான்னு அர்த்தம். கரெக்டு தானே ஐயா? இது அவரு ஜூன் ஒன்று இதுக்கு முன்னாடி போயிருக்கலாம். ஏன் ஜூன் ஒன்னோட முடியுது அந்த எலெக்ஷனு முடியுது, ஏழாம் கட்ட எலெக்ஷனு முடியுது. ரெண்டாம் தேதி போகலாம், மூணாம் தேதி போகலாம், நாலாம் தேதி போகலாம், வாழ்க்கை முழுசும் போகலாம். இதுக்கப்புறம் தியானத்திலேயே மிச்ச வாழ்க்கையை கழிச்சிடலாம். ஆனால் ஏன் இப்போ இந்த கேப்பில் வர்றதுக்கான அவசியம் என்ன? இவங்க எல்லாரும் கேட்கறது அதைத்தான். ஒவ்வொரு முறையும் இதையே நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா எத்தனை முறை தான் இவங்க ஏமாறுவாங்க? அதனால ஐயா மோடி தியானம் பண்ணதை தப்புன்னு சொல்லலை. ஐயா மோடி விவேகானந்தர் பாறைக்கு போய் தியானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதை யாரும் தப்புன்னு சொல்லலை. ஆனா அவருக்கு உள்ள இருக்கிற நோக்கம் உண்மையிலேயே தியானம் பண்றதா, ஏதோ தியாகம் பண்ண போற மாதிரில பேசிக்கிட்டு இருக்காப்புல. தியானம் பண்ண போறத அவர் யாருக்கும் தானமால எதையும் கொடுக்க நல்லா நினைச்சு நம்ம கிட்ட இருக்கிற சொந்த செலவு இங்க இருக்கிறவர்கிட்ட கூட கேட்டாங்க அண்ணா அண்ணாமலை கிட்ட, ஏங்க இதை போய் பெருசாகுறீங்க? அவர் அவரோட சொந்த விஷயத்துக்காக போய் சொந்த விஷயத்துக்கு போறவர் உங்க செலவுல போயிருக்கணும். நியாயம் தானே? நான் என் சொந்த விஷயமா போறேன்ப்பா, நான் வேற யாரும் எனக்கு வேண்டாம்ப்பா, இவ்வளவு தூரம் கேமரா கேமராலாம் செக்யூரிட்டியை கூட்டி போங்க. ஏன்னா இன்னைய தேதி வரைக்கும் இவ்வளவு ஏன் ஜூன் நாலு வரைக்கும் நீங்க தான் எங்களோட பிரதமர், பாதுகாப்புக்கு எவ்வளோ பேரை வேணாலும் கூட்டி போங்க, தப்பே கிடையாது. ஒரு ஆயிரம் பேரை கூட்டிட்டு போங்க. ஆனால் ஒருத்த கேமரா எடுத்துட்டு போனாலும் அது யார் கணக்கில் எழுதுவிய?
அந்த இடத்துல கேட்டா எங்காலும் எதுவும் ரிலே பண்றாரா, அவர் கொடுக்காமலா ஃபூட்டேஜ் வருது, அத்தனை பேரை எதுக்கு கூட்டிட்டு போறாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறீங்களா? அவ்வளோ பேர் சார். செக்யூரிட்டியெல்லாம் ஓடி ஒளியிறான் கேமராவை கண்டா. அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. இந்த லட்சணத்தில் இன்னையிலேருந்து அதை எங்கே நம்மளை தூக்கி அதாவது கழுவி ஊத்துறாங்க அப்படின்றதுக்காக சுற்றுலா பயணிகளை உள்ளே விடுறாங்களா? ஆனால் எப்படி தியானம் பண்ணுறது போகக்கூடாது, அதுக்காக கரையிலேருந்தே பார்த்துட்டு போயிடலாமே, எதுக்கு போட் ஏறி மேலே வரணும்? சுற்றுலா பயணிகளை நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வேடை விரிச்ச வலையில வேடனே விழுந்து பார்த்துருக்கீங்களா? பல பேர் என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? எங்கே திறந்தாலும் இவர் மூஞ்சியாவே இருக்கு, இவர் போனதுக்கப்புறம் சொல்லுங்கப்பா, டிவியாக இருக்கட்டும் ஃபோனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆன் பண்ணிக்குவோம், அவர் போகிற வரைக்கும் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வைங்க. அந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க சார். ஏன் அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா என்னென்ன கதை சொல்கிறாங்கன்றீங்க. ஒரு தமிழ் ஊடகத்துல, அதுவும் தேசிய ஊடகம், அங்கேருந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இங்கேருந்து ஒருத்தர் இங்கே விவேகானந்தர் மட்டும் வந்து இங்கே தியானம் பண்ணலை, சிவனை நினைச்சு பார்வதி தேவியும் வந்து இங்கனுக்குள்ளதான் உட்காந்து தியானம் பண்ணாங்கன்ட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி இருக்காங்க சார். இவங்க என்ன என்னென்ன சொல்ல போறாங்க தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி அந்த ருத்ரா குகையை கிட்டத்தட்ட மோடி குகைனே மாத்திட்டாங்க. அந்த மாதிரி விவேகானந்தர் பாறைய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அப்படின்னு சொல்லி மாத்துறதா எதுவும் பிளான் இருக்கா? மோடி பாறை அப்படின்னு ஏதாவது பிளான் இருக்கா என்ன? சொல்ல முடியாது. அதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சாலும் செய்வாங்க. இவங்க செய்ய செய்யா தமிழ்நாட்டில் நமக்கு எதுவும் இல்லையே சொல்லிக்கிற மாதிரி, அதனால நம்ம எதையாச்சும் செய்வோம் அப்படின்னு சொல்லி கூட செய்யறதுக்கான வேலைகளை இவங்க பார்த்துருக்கலாம். ஆனால் உண்மையில ஒரு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் எது தெரியுமா சார்? இவ்வளவையும் பார்த்துட்டு சும்மா வேடிக்கை மட்டும் பார்க்குறேன். இந்த வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சும்மா இந்த மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க இல்லை ஓரமாக, அதை விட மோசமாக இருக்குது தேர்தல் ஆணையன்றாங்க. அது தேர்தல் ஆணையம் கிடையாது, மோடி ஆணையம். நியாயமாக இது வந்து விதி மீறலுக்கு உட்பட்டது. இறங்கி வந்து அவங்க அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்பயே அவங்க வந்து தடுத்திருக்கணும், தடுக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனையோ பேர் இறங்கி சட்டப்பூர்வமாக தடுக்கலான்னு பார்க்குறாங்க, விட மாட்டேன்றாங்க. எங்கள் ஊரில் இந்த ஒழுக்கம் கட்டவங்களை நடத்த கட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து ஒழுங்காக இல்லை. எனக்கு என்னமோ தேர்தல் ஆணையத்தை பார்த்தா ஃபுல்லி கரப்டட் அப்படி ஆயிடுச்சோ. அவரை கேள்வி கேட்கறதுக்கு இதனால தானே ஐயா அவ்வளவு தூரம் பயங்கரமாக மெனக்கட்டு அவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த தேர்தல் ஆணையர் அந்த அந்த குழுவில் ஃபிக்ஸ் பண்ணுற குழுவிலேருந்து அகற்றிவிட்டு தனக்கு கீழே இருக்க ஒரு அமைச்சரை போட்டு தனக்கு வேண்டியவங்களை போட்டு நன்றி விசுவாசத்தை காட்டுற நேரம் இதுதானா? யாருக்கு நன்றி விசுவாசத்தை காட்டணும்? ஒரு வார்த்தை இப்படி பண்ணக்கூடாது, த கண்டனம், ஒரு நோட்டீஸு. ஐயாவை யாரோ வந்து புடிச்செல்லாம் வந்து வெளியிலலாம் தூக்கி எல்லாம் போட மாட்டாங்க.
அந்த அளவுக்கு யாரும் இங்கே யாருமே கிடையாது, அப்படி பண்ணவும் கூடாது. அதே நேரத்தில் எல்லாரோடைய கவனமும் என் மேலே மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவர் பண்ணுற ஸ்டண்டையும் யாரும் அனுமதிக்க கூடாதுல்ல. எவ்வளோ தூரம் இறங்கி ஒவ்வொரு கோயிலுக்குள்ள அங்களுக்குள்ள சில இடங்களை கேமராவுக்கு அனுமதியே கிடையாது சார். ஏதோ விவேகானந்தர் இவர் கை கூட்டி போயிட்டு பாறையில் உட்கார வச்ச மாதிரி பயங்கர ஃபீலிங்கோட பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் பண்ணா இதெல்லாம் பண்ணா போதுமா? எல்லாம் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்களா? இந்த தடவை அந்த சம்பவமெல்லாம் இங்கே பழிக்காது, இந்த தேர்தலில் எதுவும் நடக்காதுன்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறேன் சார். போன டைம் இங்கேருந்து தான் எல்லாருமே பேசுனாங்க சார். அவர் உட்கார்ந்து அந்த மாதிரி பண்ணுறது தப்பு, அவர் செய்கிறது ஒன்று கூட சரியில்லை. இந்த தடவை எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு எங்களை இப்படியே ஏமாத்திட்டு இருப்பீங்கன்ட்டு பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளியிறீங்களான்ட்டு கேட்குறாங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க அதெல்லாம் வேற பிரச்சனை. உங்களால் உங்க ஆளுகளை முதல்ல ஃபேஸ் பண்ண முடியுமா? அவங்களே உங்க மேல அவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்கன்றாங்க. இவன் கோயில் கோயிலாக கிளம்பி போறாரு, ஒருத்தர் திருப்பதி போறாரு, ஒருத்தர் இங்கே போறாரு. ஒரு ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவங்க கூட அந்த பக்தர்கள், ஐ மீன் சோகால்டு தொண்டர்கள், அவங்க கூட வர வேண்டாம், யாரும் என் கூட வராதீங்க, வரக்கூடாது, இது வந்து கட்சி நிகழ்வல்ல, அரசாங்க நிகழ்வல்ல, இது என்னோட பர்சனலு. அப்புறம் ஏன் கேமரா மட்டும்? ஐயா வந்து பிரதமர் பதவியிலேருந்து இறங்குனாலும் எங்கே போனாலும் கேமராவோட தான் போவாரா கேட்குறாங்க சார். கேமரா இல்லாமல் மனுஷன் உயிர் வாழ மாட்டாரா? லென்ஸு பார்க்கலன்னா அவருக்கு வந்து ஒர்க் ஆகாத உடம்புல பாட்டு எதுவும் அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். கேமரா முன்னாடி உட்கார்ந்தா மட்டும்தான் தியானம் பண்ண முடியுமா? கேமரா இல்லாமல் ஒருவேளை கேமரா இல்லைன்னு சொல்லி பாருங்களேன், அங்கே ஐயா மோடி மூணு நாள் உள்ள இருக்காரா இல்லையான்றதை பார்ப்போம். ஐயா இதெல்லாம் ரத்து, நீங்கள் தியானம் பண்ணிக்கலாம், பட் ஆனால் உங்களோட அந்த பிஆர்லாம் எதுவும் கிடையாது, வெளில வாங்க முடியுமா? ஆனால் எந்த எல்லைக்கும் போய் ஏதாச்சும் ஒரு தில்லுமுள்ளு பண்ணி எப்படியாவது மறுபடியும் எதையாச்சும் செஞ்சு மேலே வந்துடலான்னு ஐயா எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முயற்சியும் போன முறை வேணால் உங்களுக்கு ஒவ்வொரு படியாக இருக்கலாம், இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு குழியாக நிற்கிது எல்லா இடமும், கால் வைக்கிற அத்தனை இடமும். அதனால் ஏன்னா உங்களை பார்த்து அடுத்தவங்க நம்மளுக்குள்ளே நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாங்க, எங்கள் ஐயா எங்கள் உரிமை. ஆனால் நம்மளை பார்த்து ஒட்டு மொத்தமாக மற்றவன் எதுவும் பேசிடக்கூடாது. அது ஏன்னா அது வந்து என்டையர் இந்தியாவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி, ஒருத்தரோட காரியத்தினால ஒட்டுமொத்த நாடும் அசிங்கம் பண்ணுமா? இதுதான் கேள்வி, வேறு எதுவும் இல்லை. அது சரி, அம்மாவை பார்க்கறதுக்கு அஞ்சு கேமரா எடுத்துகிட்டு போனவர் இப்போ எல்லாம் அவர் நம்ம சொன்னால் கேட்பாரா என்ன? ஆனால் ஒரே ஒரு டவுட்டு தான் சார், நம்மளையெல்லாம் ஒட்டு மொத்தமாக இந்த பக்கத்தை கவனத்தை திருப்பிக்கிட்டு இவங்க வேற ஏதாவது கில்மா வேலையை பார்ப்பாங்களா, அதாவது குண்டக மண்டக ஏதாச்சும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மொத்த கவனமும் இங்கே தான் இருக்குது. மற்ற எந்த இடத்துலையுமே யாரோட ஃபோக்கஸும் போகலை. எல்லாரும் மறுபடியும் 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 இதையே பேசிக்கிட்டு இருக்கோம். இது எங்கேயோ தப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, வேற எதுவும் இல்லை. உங்களுக்கு அப்படி எதுவும் தோணுதா? தோணலையா? தோணாமல் இருந்தால் சரி. எனக்கு லைட்டாக தோணுச்சு, அதுக்கப்புறம் மறைஞ்சிச்சு. ஐயா அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், ரொம்ப நல்ல மனுஷன். ஆ பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு இது ஓடுதுன்றதை பார்ப்போம். அப்படி ஒரு வேளை ஏதாச்சும் இருந்தால் கடைசி வரையும் தெரியாது மூடி மறைச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. என்னைக்கா இருந்தாலும் அது வெளியில் வரும். ஆ நன்றி.